அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் புதிய கொடி அறிமுக விழா ஈரோட்டில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. கட்சியின் பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான பசும்பொன் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாவட்ட, மாநில நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் அண்ணா மற்றும் பெரியார் படங்கள் அடங்கிய கட்சிக் கொடியினை கட்சியின் பொதுச் செயலாளரான பசும்பொன் பாண்டியன் நிர்வாகிகள் மத்தியில் அறிமுகப்படுத்தினார்.
பெரியாரின் சிந்தனை, பெரியாரின் சிந்தனை, அன்னை தமிழை, அன்னை தமிழை காப்போம், அன்னை தமிழை காப்போம், ஆதிக்க இந்திய விரட்டுவோம், ஆதிக்க இந்திய விரட்டுவோம், பெரியாரின் வழியில் நடப்போம், பெரியாரின் வழியில் நடப்போம். அண்ணாவின் கொள்கை நமது கொள்கை, அண்ணாவின் கொள்கை உயிர் மூச்சு.
இதனைத் தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு பேருக்கு சாலை ஆய்வாளர் பணி வழங்கிய முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தும், சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற வலியுறுத்தியும், கீழடி ஆய்வறிக்கையை வெளியிட மறுக்கும் மத்திய அரசை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது உள்ளிட்ட பதிமூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பசும்பொன் பாண்டியன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து தேர்தல் பணியை மேற்கொள்ள இருப்பதாக தெரிவித்தார்.
திராவிட கருத்தியலை அறியாதவர்கள், உணர்வில்லாத ஒரு கூட்டம் இன்றைக்கு இந்த கொடியை பயன்படுத்துகிறது சுயநலத்திற்காக. அதை ஆர்எஸ்எஸ் சங்பரிவார் கூட்டங்கள் பெரியார் அண்ணாவுடைய கொள்கைகளை சிதைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாவின் பெயர் தாங்கிய கட்சியை கையில் வைத்துக் கொண்டு கூட்டணி என்ற பெயரில் அவர்கள் இந்த இயக்கத்துடைய கொள்கையை அழிக்க நினைக்கிறார்கள். ஆகவேதான் எங்களுடைய கொடியை மாற்றி எதிர்கால தலைமுறைக்கு பெரியார் அண்ணாவின் சிந்தனையை, திராவிட கருத்தியலை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக கொடியில் தந்தை பெரியாருடைய படத்தையும் அறிஞர் அண்ணாவுடைய படத்தையும், படம் மட்டுமல்ல அவர்கள் எதிர்கால தமிழ் சமுதாயத்தின் பாடம், அந்த பாடத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக தான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றக் கழகம் பெரியாரின் உருவத்தையும் அண்ணாவின் படத்தையும் பொறித்திருக்கிறோம். ஆர்எஸ்எஸ் சங்பரிவார் கூட்டம் கடவுளின் பேரால், மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால் பிளவுபடுத்துகின்ற அந்த தீய சக்தி எதிர்ப்பதற்கு திமுகவை வலுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆதரிப்போம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.